ஸ்ரீ குருபியோ நம. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் 42. காசி யாத்திரையில் செய்ய வேண்டியன. போன அத்தியாயத்தில் தன் குரு குடும்பம் கேட்டுக்கொண்ட விஷயத்தை எல்லாத்தையும் வாங்கின்னு வர்றதுக்காக ஒரு சிறுவன் கிளம்பி காசிக்கு வந்தான் இல்லையா? அதுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாரே ஒரு நொடியில் வரா மாதிரி. அவங்க ரெண்டு பேரும் காசிக்கு வந்து சேர்ந்தாங்க. அது வந்ததுக்கப்புறமா வழிபடக்கூடிய முறைகள் எல்லாத்தையும் அந்த அவதூதர் சொல்ல ஆரம்பிச்சார். முதல்ல மணிகர்ணிகா கட்டத்தில் நீராடி பஞ்சகணபதிகளை வணங்கணும். அதுக்கப்புறம் விஸ்வேஸ்வர தரிசனம் பண்ணி உள்ளே சுற்றி வந்து தட்சிண மானச உத்தர மானச யாத்திரை, பஞ்சக்ரோச யாத்திரை, ஈசன், டுண்டி, ஹரி, தண்டபாணி, பைரவர், குகன், காசி, கங்கை மற்றும் தேவர்கள் லிங்கங்கள் எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு கங்கா ஸ்நானம் செஞ்சுட்டு இறுதியாக அந்த சிறுவன் பெயர்லேயே ஒரு லிங்க பிரதிஷ்டையும் செய்யும்படி சொன்னார். இப்படி செஞ்ச உடனே குரு பக்தி திடப்பட்டு ஈசனுடைய தரிசனமும் அருளும் உனக்கு கிடைக்கும்னு சொன்னார். அப்படி எல்லா விக்கிரகங்களையும் வழிபட்டதுக்கு அப்புறமா கோவிலில் முக்தி மண்டபத்துக்கு வந்து அங்கு பகவான் விஷ்ணுவையும் தண்டபாணியையும் துதிக்கணும் அப்படின்னு சொன்னார். இதுக்கப்புறம் ஆதித்யேஸ்வரரை வணங்கி விஸ்வேஸ்வரர் முன்னாடி நின்றபடி ஜெய விஸ்வேஷ விஸ்வநாதம் காசிநாத ஜெகத்பதே த்வத் பிரசாதான் மகாதேவ கிருத க்ஷேத்திர பிரதட்சிணா அநேக ஜன்ம பாபானி கிருதானி மம சங்கரா கதானி பஞ்சகோசாத் மா லிங்கஸ்ய பிரதட்சிணாத் அப்படிங்கிற மந்திரத்தை ஜபிக்கணும். அதுக்கப்புறம் சிங்கார மண்டபத்துக்கும் வைராகிய மண்டபம், லக்ஷ்மி விலாச மண்டபம், இந்த புண்ணிய ஸ்தலங்கள் எல்லாத்தையும் வணங்கணும். அதுக்கப்புறம் பௌர்ணமி கழிஞ்சு முதல் நாள் தொடங்கி அமாவாசை வரையில் 15 நாட்களுக்கு பல இடங்களை தரிசனம் பண்ணி அமாவாசை அன்னைக்கு விஸ்வேஸ்வரரை தரிசிக்கிறபடி பக்ஷ யாத்திரை அப்படிங்கிறது செய்யணும். இப்படி எல்லாத்தையும் சொல்லிட்டு இப்படி சிறுவன் செஞ்சு முடிக்கிறத பார்த்து அதுக்கு அவன் கூடவே இருந்து அவனுக்கு உதவியும் செஞ்சார் இந்த ரிஷி. சிறுவனுடைய அந்த குரு பக்தியில் சந்தோஷப்பட்டு அவன் முன்னாடி ஈசனே வரம் கேட்கும்படி சொல்லி தோன்றினார். சிறுவனும் குருவுக்கிட்ட அவருடைய குடும்பமும் குருவும் கேட்டுக்கொண்டது எல்லாத்தையும் தாங்கள் தரணும்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட கேட்க, சிறுவன் கேட்ட வரங்கள் எல்லாத்தையும் அளித்த சிவபெருமான் குரு பக்தியினால் அவன் மேலும் புகழ் பெற்று சந்தோஷமாக இருப்பான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணினார். சிறுவன் குரு கிட்ட போய் அவன் கேட்ட அவர் கேட்ட எல்லா விஷயத்தையும் உருவாக்கி கொடுத்துட்டு தன்னுடைய அனுபவங்களையும் சொன்னான். அவனுடைய பக்தியை பார்த்த குரு சந்தோஷப்பட்டு அவனுக்கு சகல ஞானமும் சித்திகள் எல்லாமே கிடைக்கும், கல்வியும் கிடைக்கும், நவவிதமான நிதிகள் எல்லாமே அவனுக்கு பெற்று அவன் நீண்ட ஆயுளோட புகழோடு வாழ்வான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணார். சாயம் தேவா, குரு பக்தி இப்பேற்பட்டது, எல்லா சக்தியையும் கொடுக்க வல்லது. அவர் மும்மூர்த்தியினுடைய வடிவர். அதனால் திடபக்தியோட குரு சேவை செய்யி அப்படின்னு சொல்லி முடிக்கும்போது இருள் நீங்கி விடிஞ்சிடுது. இது எல்லாமே நம்ம வந்து அந்த இருட்டில் நடக்கிற விஷயம், அந்த பாம்பு துரத்துனது இல்லையா, அந்த கதையில பார்த்துட்டு இருக்கோம், கதைக்குள்ளே கதை பார்த்துட்டு இருக்கோம். சாயம் தேவன் ஸ்ரீ குருவோட பாதங்களில் விழுந்து வணங்கி, ஐயனே எனக்கும் அத்தகைய திடபக்தி வரணும்னு சொல்லி கேட்டார். மேலும் தங்களுடைய காசி யாத்திரை போகும்போது நானும் காசி யாத்திரைக்கு வந்த அனுபவமே எனக்கு கிடைச்சிது. அதனால் காசியில் தங்களுடைய உன்னதமான வடிவை தரிசனம் பண்ணேன். ஆனால் அது கனவா நினைவாங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பக்தியோட கீழ்வரும் விதமாக அவரை பாடி துதிக்க ஆரம்பிச்சார். உலகில் அது தோன்றுதலுக்கு முன்பு பிரம்மமாய் படைக்கும் போது வேதஸ்வரூபமாக இருந்து பின் உலகை படைத்து அதை காக்கும் பொருட்டு அவதரித்து அரக்கர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி புகழும் சத்வரூபமான நரசிம்ம சரஸ்வதியே தங்களை வணங்குகிறேன். கலியின் பிரபாவத்தால் தர்மம் நசிந்து யஜ்ஞ யாகங்கள் செய்வது குறைந்து நேரத்தில் தேவர்களுக்கு வேண்டுதலுக்கு இணங்கி பூமியில் அவதரித்த அறத்தை நிலைநாட்டிய நரசிம்ம சரஸ்வதியே வணங்குகிறேன். பிரம்மா, விஷ்ணு மற்றும் பிரம்ம தேவர்களுக்கு முன்பே தோன்றி குருஸ்வரூபமாக அனைத்து ஜீவராசிகளுக்கு பிறப்பு காரணமாக அளவிலா ஞானத்தை உடையவராய் ஜோதி ஸ்வரூபமாய் உலகை வழிநடத்துவதற்கு பிரம்மச்சரியம் போன்ற 4 ஆச்சாரங்களை ஸ்தாபித்து விளங்கும் சத்குருவான நரசிம்ம சரஸ்வதியே தங்களை வணங்குகிறேன். ஊமைக்கு பேச்சும் குருடனுக்கு பார்வையும் மலடிக்கு பிள்ளையும் காய்ந்த கொம்பை துளிர்வித்து விதவைக்கு சுமங்கலித்தவத்தையும் பக்தர்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்த நரசிம்ம சரஸ்வதியே வணங்குகிறேன். பாவத்தையும் ஏழ்மையையும் அகற்றி உலகில் ஞான ஒளி கொடுத்து காமதேனுவை போல் கற்பக தருவை போல் பக்தர்களுக்கு வேண்டுவதை கொடுத்து முக்தி வேண்டுவோருக்கு முக்தியையும் கொடுக்கும் நரசிம்ம சரஸ்வதியே உங்களை வணங்குகிறேன். உங்கள் மலரடிகளை என்றும் நினைப்பவர்களுக்கு எல்லா நதிகளையும் க்ஷேத்திரங்களையும் தரிசித்து வழிபட்ட பலனும் அவைகளை தரிசித்து வந்தவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் அஸ்வமேத யாகங்கள் செய்த பலனும் கொடுப்பவரான நரசிம்ம சரஸ்வதியே வணங்குகிறேன். வேதாகமங்கள் கூட தங்களின் நாமத்தை மேன்மையை சொல்ல இயலாது. எல்லா உலகங்களுக்கும் அதிபதியாகிய நரசிம்ம சரஸ்வதி உங்களது மலரடிகளை மனதில் தியானித்து வணங்குகிறேன். இக்கலியில் பக்தர்களை காக்க தண்டம் கமண்டலம் ஏந்தி யதீஸ்வரராய் அவதரித்து பீம அமரஜ நதிகளில் சங்கமத்தில் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி என்னும் பெயரோடு பக்தர்களுக்கு நால்வகை புருஷார்த்தங்களையும் தரவல்ல தங்களை தரிசித்து துதித்து என்னுள்ளிருக்கும் தீமைகள் யாவும் நீங்க நரசிம்ம சரஸ்வதியை வணங்குகிறேன். குரு ஸ்தோத்திரமான இவ்வஷ்டகத்தினை தினமும் துதிப்பவர் பலம், செல்வம், நற்குணம், தெளிவு, பிள்ளைகள், பேரன்கள் என எல்லாவற்றையும் பெற்று சுகமாக வாழ்ந்து இறுதியில் முக்தி அடைவர். இத்தகைய நலன்களை அளிக்கும் நரசிம்ம சரஸ்வதி தங்களை வணங்குகிறேன். இந்த ஸ்துதியை முடிச்சதுக்கப்புறம் ஸ்ரீ குரு இதை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கிறார். அப்பா சாயம் தேவா, உனக்கு காசி தரிசனம் கிடைச்சது இல்லையா, அதனால் உன் முன்னோர்கள் பின்னோர்கள் நற்கதி பெறுவார்கள். இனி இங்கேயே இருந்து என் பாத சேவையை நீ செய்ய. ஆனால் அப்படி செய்யணும்னா அதுக்கு நீ முகமதிய மன்னனுடைய பணியை விட்டுட்டு மனைவி மக்களோட இங்கேயே வந்து இருந்து. இப்படி சொன்ன உடனே சாயம் தேவனும் தன்னோட ஊருக்கு திரும்ப போய் மனைவி மக்களை அழைச்சிட்டு மறுபடியும் கானுகாபுரத்துக்கு ஸ்ரீமடத்துக்கே வந்து குருவை வணங்கி அங்கேயே ஸ்துதிக்க ஆரம்பித்தார். அவங்க குரு தரிசனம் பண்ண உடனே இந்த ஸ்துதியும் ரொம்ப அற்புதமானது. பூமியில் பக்தர்களுக்கு பாக்யநிதியாக அவதரித்து ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை கண்டேன். பக்தியுடன் தியானிப்பவர்களுக்கு நலன்கள் யாவும் நல்கும் உலகநாதரின் மலரடிகளை தரிசித்தேன். சம்சாரத்தில் சிக்கி தவிக்கும் அடியவர்களுக்கு வேண்டுவன அளித்தும் யோகிகளுக்கு யோக சிந்தனைகளை அளித்தும் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை தரிசிக்கும் பேறு பெற்றேன். பெரும் தத்துவ வாக்கியங்களை கூறி நல்லோரை காக்கும் பொருட்டு தண்ட கமண்டலத்தினை ஏந்தி யதி சக்கரவர்த்தியாக அவதரித்துள்ள ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியாகிய தங்களை தரிசிக்கும் பாக்கியம் இன்று பெற்றேன். கருணை கடலும் பக்தர்களை ஆள்பவருமான தங்களின் அடிகள் பட்டதால் இந்த கானுகாபுரம் கைலாசம் ஆயிற்று. யதிகள் என்ற நட்சத்திரங்களுக்கு இடையே மறைந்திருக்கும் சந்திரரான தங்களின் தரிசனம் இன்று கிட்டியது. பக்தர்களின் பெரும் பாக்கியமே தங்களின் இந்த யதி ரூபமாகும். வேதாந்த தத்துவங்கள் யாவற்றின் விளக்கமாக தங்களின் மலரடிகளை இன்று காண்கிறேன். அடியவரை காக்க விரைந்து செயல்படும் கருணை வடிவே நரசிம்ம சரஸ்வதி சுவாமியே, தங்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். பேரானந்த கடலும் சந்தன மனத்துடன் கூடியவரும் யோகிகளுக்கு அன்பானவருமான ஸ்ரீ கிருஷ்ணனை தங்கள் உருவில் காண்கிறேன். முதலையிடமிருந்து யானை அரசனான கஜேந்திரனை காத்த ஸ்ரீ மகாவிஷ்ணுவே, பேதமற்றவரே, ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி என்னும் நாமத்துடன் ஜெகத்குருவாய் நடமாடிக்கொண்டிருக்கும் தங்களை கண்டேன். இந்த ஸ்துதியை கேட்டு மனமகிழ்ந்து ஸ்ரீ குரு சாயம் தேவன் கிட்ட குடும்பத்தினர் அருகில் அழைச்சு நலம் விசாரித்தார். அன்னைக்கு பாத்ரபத மாச வளர்பிறை சதுர்த்தி ஆனதுனால அடியவர்கள் பக்தர்கள் நிறைய பேரும் ஸ்ரீ குருவை ஆனந்த ரூபமாக அனந்த ரூபமாக நினச்சி பூஜை பண்ணாங்க. ஸ்ரீ குரு சாயம் தேவன் கிட்ட அனந்த விரத பூஜையை செய்யணும்னு அவர்கிட்ட சொன்னார். சாயம் தேவன் சொன்னார், தேவரீரே, தங்களுடைய இந்த பாத சேவை தான் எனக்கு அனந்த விரதம். அப்படி இருக்கும்போது தனியாக நான் எதுக்கு அனந்த விரதம் செய்யணும்னு கேட்குறாரு. உடனே ஸ்ரீ குரு சொன்னார், மகனே அப்படி சொல்லாத, என் சொல்படி அனந்த விரதத்தை செய். முன்பு கௌண்டின்ய ரிஷி இந்த விரதத்தை செஞ்சு பெரும் புகழையும் புண்ணியத்தையும் பெற்றார். நீயும் கௌண்டின்ய கோத்திரத்தை சேர்ந்தவனாக இருக்கிறதுனால இந்த விரதத்தை செஞ்சு நன்மை அடைவாயாக அப்படின்னு சொன்ன உடனே சாயம் தெய்வம் அனந்த விரதத்தை யாரால முன்பு இந்த விரதம் செய்யப்பட்டது, அதை செய்யறதுக்கு நான் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற விவரங்களையும் தாங்களே சொல்லணும்னு சொல்லி ஸ்ரீ குரு கிட்ட பணிஞ்சு கேட்டார். அதை அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து நிறைய சரித்திரங்கள் கேட்கணும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். நன்றி.